பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஆயத்தொலை வடிவியல் அலகு பயிற்சி ஐந்தில் நான்காவது கணக்கு பார்க்கிறோம். ஏ ஆஃப் மைனஸ் ஐந்து கமா ஏ ஏழு, பி ஆஃப் மைனஸ் நாலு comma K, C of minus ஒன்று கமா மைனஸ் ஆறு மற்றும் டி ஆஃப் நாலு கமா ஐந்து ஆகியவற்றை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பு எழுபத்தி இரண்டு சதுர அலகுகள் எனில் கேயின் மதிப்பை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. நாற்கரத்தின் நாற்கரம் ஏபிசிடியின் பரப்பு எழுபத்தி இரண்டு சதுர அலகுகள் என கொடுக்கப்பட்டுள்ளது. நாற்கரத்தின் பரப்புக்கான நிபந்தனை ஒன்று பை ரெண்டு பெருக்கல் மாடுலஸ் ஆஃப் நான்கு புள்ளிகளையும் எழுதுகிறோம். X one Y one, X two Y two, X three Y three, நான்காவது புள்ளி எக்ஸ் ஃபோர் ஒய் ஃபோர், திரும்ப முதல் புள்ளி எக்ஸ் ஒன் ஒய் ஒன் என்னன்னு எடுக்கிறோம். ஈக்குவல் டு மதிப்பானது எழுபத்தி இரண்டு. புள்ளிகளை பிரதியிடலாம். ஒன்று பை இரண்டு, நான்கு புள்ளிகள் என்னென்ன? மைனஸ் ஐந்து ஏழு, மைனஸ் நாலு கே, மைனஸ் ஒன்று மைனஸ் ஆறு, நாலு ஐந்து, மைனஸ் ஐந்து ஏழு ஈக்குவல் டு எழுபத்தி இரண்டு. மாடுலஸ் ஆஃப் மைனஸ் ஐந்து ஏழு, மைனஸ் நாலு கே, மைனஸ் ஒன்று மைனஸ் ஆறு, நாலு ஐந்து, மைனஸ் ஐந்து ஏழு ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் எழுபத்தி ரெண்டு மதிப்பானது நூற்றி நாற்பத்தி நாலு. மாடுலஸில் இருக்கக்கூடிய மதிப்புகளை சுருக்கலாம். மேலிருந்து கீழாக முதல்ல பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது மைனஸ் அஞ்சு பெருக்கல் கே மைனஸ் அஞ்சு K minus into minus plus இருபத்தி நாலு, மைனஸ் ஒன்று பெருக்கல் அஞ்சு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் நாலு ஏழு இருபத்தி எட்டு. இடையில மைனஸ் குறி கொடுப்போம். அடுத்து கீழிருந்து மேலாக பெருக்கலாம். ஏழு பெருக்கல் மைனஸ் நாலு மைனஸ் இருபத்தி எட்டு, கே பெருக்கல் மைனஸ் ஒன்று minus K, minus into plus minus ஆறு நான்கு இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி ஐந்து ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி நாலு. மைனஸ் அஞ்சு கே இருபத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி எட்டு ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ரெண்டு மைனஸ் அஞ்சு நாற்பத்தி ஏழு ப்ளஸ் நாற்பத்தி ஏழு மைனஸ் மைனஸ் கே மைனஸ் இருபத்தி எட்டு மைனஸ் இருபத்தி நாலு மைனஸ் இருபத்தி ஐந்து நான்கையும் கூட்டுறப்ப மதிப்பானது மைனஸ் எழுபத்தி ஏழு ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி நாலு. பிராக்கெட் ரிமூவ் பண்ணிடலாம். மைனஸ் அஞ்சு கே ப்ளஸ் நாற்பத்தி ஏழு மைனஸால் உள்ளார பெருக்கிறப்ப minus into minus plus K minus into minus plus எழுபத்தி ஏழு ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி நாலு. மைனஸ் அஞ்சு கே ப்ளஸ் கே மைனஸ் நாலு கே நாற்பத்தி ஏழு ப்ளஸ் எழுபத்தி ஏழு ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி நாலு ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி நாலு. இப்போ மைனஸ் நாலு கே ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் நூற்றி இருபத்தி நாலு வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் நூற்றி இருபத்தி நாலு மைனஸ் நாலு கே ஈக்குவல் டு ரெண்டையும் கழிக்கிறப்ப மதிப்பானது இருபது. கே ஈக்குவல் டு மைனஸ் நாலு வலது பக்கம் கொண்டு வரோம். பெருக்கல்ல இருக்கக்கூடிய மைனஸ் நாலு வலது பக்கம் வரப்ப வகுத்தல்ல மாறிடும். ஒரு நான்கு நான்கு ஐநான்கு இருபது. கே ஈக்குவல் டு மதிப்பானது மைனஸ் ஐந்து. Thank.